அறத்துப்பால். மனிதா, நீ மனிதனுக்கான தர்மம் என்ற அறத்தை கடைபிடித்தால் நல்ல மதிப்போடு வாழ்வாய், தர்மமான செல்வங்களையும் அடைவாய். ஆதலால் நன்மையை விரும்பினால் அறத்தினும் மேம்பட்டது வேறு ஒன்றும் இல்லை என்று அறிந்து கொள். அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். மனிதா, தர்மம் என்ற அறவழியில் காரியங்கள் செய். அதை காட்டிலும் மேற்பட்ட இன்பம் உலகில் இல்லை. தர்ம வழியில் நீ காரியங்கள் செய்யாது போனால் துன்பமே உண்டாகும். ஆதலால் அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். மனிதா, உன்னால் முடிந்தவரை சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அறச் செயல்களை, அதாவது தர்மமான செயல்களை விடாமல் செய்து கொண்டே இரு. அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். மனிதா, அறம் எது என்று விளக்கி சொல்ல தர்மம் தெரிந்தவர்கள் உனக்கு தென்படவில்லையா? கவலை வேண்டாம். நீ செய்வது அறமா என்று உன் மனசாட்சியையே கேட்டுக்கொள். மனதில் சிறிது கூட குற்ற உணர்வு ஏற்படாமல் இருந்தால் அதுவே அறம் என்று அறிந்து கொள். மன தூய்மை இல்லாத மற்ற செயல்கள் அனைத்தும் வெறும் ஆரவாரத்துக்கு செய்யப்பட்டதே என்று அறி. அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். மனிதா, பொறாமை இல்லாமல், பேராசை இல்லாமல், கோபம் இல்லாமல், கடுஞ்சொல் இல்லாமல் நீ செய்யும் காரியம் அறம் என்று அறிவாய். அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். மனிதா, சில காலத்திற்கு பிறகு நாம் தர்மத்தோடு வாழலாம் என்று நினைக்காதே. இன்றே தர்மத்தை கடைப்பிடி. மரணத்திற்கு பிறகும் உன் கூடவே வரப்போவது நீ செய்யும் அறம் மட்டுமே. அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். மனிதா, அறத்தின் பயனை அறிய ஆசையா? ஒருவன் பல்லக்கில் அமர்ந்து இருக்கிறான், ஒருவன் பல்லக்கை தூக்குகிறான். இதன் வித்தியாசத்தை கவனி. அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். மனிதா, பொழுதை வீண் செய்யாதே. தர்ம காரியங்கள் செய். நீ செய்யும் அறம் முன்வினை பயனால் உனக்கு வரப்போகும் துன்பத்தை கூட நீ செய்யும் அறம் ஒரு கல் போல நின்று தடுத்துவிடும். அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். மனிதா, அறமான செயல்களால் கிடைக்கும் சுகமே உண்மையான இன்பம். தர்மத்தை மீறி செய்த செயல்கள் மூலம் கிடைக்கும் சுகத்தை இன்பம் என்று நினைத்து விடாதே. அது துன்பத்தையே இறுதியில் கொடுக்கும். அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். மனிதா, எப்பொழுதும் தர்ம காரியங்கள், அதாவது அறமான காரியங்களே செய். எப்பொழுதும் அதர்மமான காரியங்கள், அதாவது அறம் மீறிய காரியங்கள் செய்யாதே. அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். சமஸ்கிருதம் தர்மம், அர்த்தம், காமம் என்று சொல்கிறது. அதையே தமிழில் அறம், பொருள், இன்பம் என்று சொல்கிறோம். திருவள்ளுவர் இங்கு அறம் மீறாமல், அதாவது தர்மம் மீறாமல் வாழ் என்று சொல்கிறார். அதிகாரம் நான்கு. அறன் வலியுறுத்தல்.